Hello friends, welcome to Nellai lovers.
சுனையைப் போலவே பாடல் வந்ததே உன்னை பார்த்ததால், இது என்னையே பாட வைத்ததே உன்னை கண்டதாலே.
Friends, நம்ம வீட்டில் தேவையே இல்லாமல் சில பொருட்களை சேர்த்து வச்சுருப்போம். அந்த பொருட்கள் நம்ம வீட்டில் பண வரவு வர்றதை தடுத்துக்கிட்டு இருக்கும். அப்படி எந்த பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம நம்ம வீட்டில் இருந்து தூக்கி வீசிட்டோன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். அப்படி அந்த வகையில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா ஓட்டை உடைசல் பொருட்கள். நம்ம வீட்டில் பழைய சைக்கிள், பழைய டிவி, ரேடியோ, இப்படி பழைய இரும்பு பொருட்கள்லாம் நிறைய சேர்த்து வச்சுருப்போம். கேலண்டர் அட்டை, பழைய பேப்பரு, கிழிஞ்ச துணிமணிகள், இந்த மாதிரி இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம குப்பையில் போட்போம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உடைந்த கண்ணாடி. கண்ணாடி மகாலட்சுமியின் அம்சம். எனவே நம்ம வீட்டில் கண்ணாடி உடைந்தாலே பதறுவாங்க. அப்படி கண்ணாடி உடஞ்சிச்சின்னா அது நம்ம வீட்டுக்கு நல்லது கிடையாது. ஸோ கண்ணாடி எப்போவுமே உடஞ்சிருந்தது, கண்ணாடி உடைந்த சாமி ஃபோட்டோ, அப்புறம் ஏதோ ஃபோட்டோ ஃப்ரேம்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி, இப்படி எதாக இருந்தாலும் எதை எடுத்து என்ன பண்ணிடுங்க, குப்பையில் தூக்கி போட்டுருங்க. அடுத்ததாக இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது ஓடாத கடிகாரங்கள். சிலர் பழைய கடிகாரங்களை வீட்டில் வச்சுருப்பாங்க. அழகுக்காக அதை வச்சுருப்பாங்க, சுவற்றில் தான் மாட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அது ஓடாது. கடிகாரம் நம்ம வாழ்கிற வீட்டில் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வீடு சுபிட்சமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். ஸோ கடிகாரம் நின்றுட்டுனா அதுக்கு ஒன்று செல்லு போட்டு ஓட வைங்க. அப்படியும் முடியாது அப்படின்னு சொன்னால் அதை குப்பையில் எடுத்து போட்டுருங்க. வீட்டில் செல்வ வளத்தை தடுக்கக்கூடிய பொருட்களில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பழைய செருப்புகள். சிலர் எப்போவுமே தேவையற்ற பழைய செருப்புகளை அடுக்கி வைத்திருப்பாங்க. அது நம் வீட்டிற்கும் நம்ம உடல் நலத்திற்கும் ஆகாது. அப்படி அறுந்து போன செருப்பு ஏதாவது நமக்கு போடவே முடியாது அப்படிங்கிற செருப்பு ஏதாவது இருந்தாலும் அதை எடுத்து உடனே குப்பையில் போட்டுருங்க. ஏன்னா இந்த மாதிரி செருப்புகள் எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி இதை எப்போவுமே என்ன பண்ணுங்க, வேண்டாம் அப்படிங்கிறத தூக்கி உடனே குப்பையில் போட்டுருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பொருள் என்னதுன்னா தொடப்பம். தொடப்பமும் நமக்கு அது தேஞ்ச உடனே அடுத்தவங்க யூஸ் பண்ணாத முடியாத அளவுக்கு அதை பிச்சு போட்டு நம்ம தூர போட்டுறணும். பாய்.
நீதானே தினந்தோறும் நான் ஓட காரணம், நான் தானே தினந்தோறும் நான்.
Thanks for watching. Bye.